Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். அதாவது வந்து தமிழ்நாட்டில் வந்து யார் யாருக்கெல்லாம் என்னென்ன இடங்கள் எவ்வளோ வாக்கு வாங்குவாங்க அப்படின்றத வந்து ஒரு முக்கியமான சர்வே வந்து வந்திருந்தது. அந்த சர்வேவை யார் நடத்தியிருந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சி வேட்டர் அப்படின்ற ஒரு குழுமம் நடத்தியிருந்தாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த நிலையில் இதில் வந்து என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த முதல்வர் யார் அப்படின்றதுக்கு 27% ஸ்டாலின் அவர்களுக்கும், 18% விஜய் அவர்களுக்கும், 10% எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும், 9% அண்ணாமலைக்கும் கொடுத்துருக்காங்க. இதில் 19 எல்லாமே சேர்ந்து ஒரு 74% வருது அப்படின்றது ஒன்று இருக்குது. அப்போ மீதி 36% வாக்குகள் யாருக்கு போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து அதுக்கு நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இருக்குது. அந்த கட்சிக்கு 8% வாக்கு இருக்குது. அந்த கட்சி கிட்டத்தட்ட நிறைய வாக்கு சதவீதம் வாங்கும் அப்படின்றத மறைச்சு அந்த 36% கூட நீங்கள் போனால் வேணாம், கண்டிப்பாக 15 to 20% நாம் தமிழர் கட்சி வாங்கும் அப்படின்றத நீங்கள் இரண்டாவது இடத்துல வைக்க மறுத்தீங்கன்னா இது எந்த மாதிரியான அரசியல் அப்படின்றது புரியலை. 30% மேலே எங்களுக்கு கொடுக்க வேணாம். நீங்கள் வந்து உங்களோட இது நீங்கள் பேரே போடலையே, சீமானவர்களோட ஃபோட்டோ எங்கே? அண்ணாமலையை விட கம்மியாக வாக்குகள் வாங்கிடுவார். அண்ணாமலைக்கு எங்கே ஓட் பேங்க் இருக்குன்னா என்டி தமிழ்நாட்டில் அப்படின்றது ஒன்று இருக்குது. பிஜேபிக்கு எங்கே ஓட் பேங்க் இருக்குது அப்படின்றது இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து சீமானவர்கள் ஃபோட்டோவே போட மாட்டீங்க, இப்படி கீழ்த்தனமாக நடந்துக்கிறீங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. போடுறது தான் போகிறீங்க. 27 வந்து ஸ்டாலினுக்கு, 18 விஜய்க்கு, 20 சீமானுக்கு. யார் யாருக்கு எவ்வளோ சதவீதம் வந்திருக்கோ அந்த சதவீதங்களை போட்டு நீங்கள் இருக்கிறது தானே நல்லது. இது என்ன மாதிரியான ஒரு விஷயம் அப்படின்றதுல தெரியலை எனக்கு. அவங்க போட்டிருப்பாங்க, பட் ஆனால் வந்து இவங்க வந்து இப்போ இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் வந்து இதெல்லாம் வந்து முட்டு முழுக்க நாம் தமிழர் கட்சியை வந்து நீங்கள் வந்து விளக்கிடணும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் பண்ணுறீங்களோ என்னமோ தெரியல எனக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.